நீங்கள் என்ன நினச்சாலும் உங்களுக்கு அந்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தேவி. இப்போ யாரை போய் பார்க்க போகிறோமோ அவரால் நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை ஒரு மூணு முறை மட்டும் சொல்லிவிட்டு அவரை போய் பாருங்கள். நல்ல தூய்மையான ஆடை கட்டி, அம்பாள் இருக்காளோ இல்லையோ, அம்பாள் படம் வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது. அல்லது நாம் விரும்பிய பெண்ணை மணக்கிறது, இல்லை விரும்பிய ஆணை மணக்கிறது, இது மாதிரி என்ன காரியமாக இருந்தாலும் அது வந்து முழுமையாக சக்ஸஸ் ஆகும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அவசர உலகம், என்ன நினச்சாலும் உடனே எது நடந்துடணும். நான் போன இடத்துல உடனே நான் பார்த்தவங்க உடனே எனக்கு வந்து நான் நினச்ச மாதிரி நடத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த காலத்தில் அதுக்கு ஒரு தேவி இருக்கிறா. நீங்கள் என்ன நினச்சாலும் உங்களுக்கு அந்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தேவி. அப்படிப்பட்ட அந்த அபூர்வமான சக்தி படைத்தவள் தான் மகாகாளி. அந்த மகாகாளியை நாம் வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் மட்டும் இந்த நான் சொல்கிற இந்த மந்திரத்தை உருவேற்றி வச்சுக்கிட்டு போய் நின்று நம்ம யாரை போய் பார்க்க போகிறோமோ அவரால் நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை ஒரு மூணு முறை மட்டும் சொல்லிவிட்டு அவரை போய் பாருங்கள். அஞ்சே நிமிஷத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ரொம்ப அற்புதமான மந்திரம் இது. வந்து லேஸ்பட்ட விஷயம் இல்லை. மகா காளிங்கிறது தான் நம்மளையெல்லாம் படைத்தவள், நம்மளுடைய ஆயுளை எடுத்துகிட்டு போகிறவ, ரெண்டுமே அவள் தான். அதாவது மயான காளியாகவும் அவள் இருப்பாள், ஆனால் ருத்ரகாளியாகவும் இருப்பாள். அதே காளி நம்மளை படைக்கிறவளாக இருப்பாள். இந்த பிரபஞ்சத்தை படைத்தவள் யார் அப்படின்னா மகாகாளி. இந்த காளி தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தையெல்லாம் படைச்சா, இந்த பூமியெல்லாம் படைச்சா, நம்மளையும் படைச்சா. அப்போ இந்த படைக்கும் சக்தியை இந்த உலக பிரம்மாவுக்கு கொடுத்தவள் யார்? மகாகாளி. விஷ்ணுவுக்கு சக்தியை கொடுத்தவள் யார்? மகாகாளி. சிவனுக்கு சக்தியை கொடுத்தவள் யார்? மகாகாளி. அப்போ எல்லா விதமான தேவதைகளுக்கும் எல்லா விதமான தெய்வங்களுக்கும் சக்தியை முழுமையாக கொடுத்தவள் யார் அப்படின்னா மகாகாளி. அந்த காளியை யாரெல்லாம் மனதார நினைக்கிறீங்களோ நிச்சயமாக உங்களை வந்து கைவிடவே மாட்டாள். என்ன வேலையாக இருந்தாலும் செய்வாள். இதுக்கு வந்து நாற்பத்தெட்டு நாளுக்கு சைவ அனுஷ்டானம் இருக்கணும். நல்ல தூய்மையான ஆடை கட்டி, அம்பாள் இருக்காளோ இல்லையோ, அம்பாள் படம் வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? காளி ரூபத்தில் நம்ம மனசுக்குள்ளே நினச்சி இந்த மந்திரத்தை தவறாமல் சொல்லிட்டு வந்தீங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? நைவேத்தியம் வச்சு அம்பாள் காளியை வந்து மனசார வேண்டிக்கணும். அப்போ இந்த நைவேத்தியம் என்ன வைக்கிறது? ஏதாவது ஒரு பழம், முக்கியமாக வாழைப்பழம் வந்து எல்லா தேவதைகளுக்கும் பொதுவானது. எந்த வாழைப்பழமும் அது இவளுக்கு வந்து செவ்வாழைப்பழம் வச்சா ரொம்ப விசேஷமானது. செவ்வாழைப்பழம், மாதுளம்பழம், இது மாதிரி ஆப்பிள் பழம், இது மாதிரியான பழங்களை வந்து நம்ம நைவேத்தியமாக வச்சு, அல்லது நட்ஸுகள்னு சொல்லக்கூடிய அந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, இது மாதிரி பருப்பு வகைகளை ஏதாவது ஒன்று முன்னாடி வச்சு அவில் பொரி கடலையை வச்சு இந்த நாற்பத்தெட்டு நாள், அதாவது அவில் பொரி கடலை இதெல்லாம் மொ மொத்தமாக வாங்கி வச்சுட்டு டெய்லி இது அந்த முதல் நாள் வச்சதை எடுத்து போட்டு மறுநாள் புதுசாக வச்சு இதை இப்படியே பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரமாவது உரு போடணும். அதான் நாற்பத்தெட்டு நாளைக்கு நீங்கள் நூற்றி எட்டு போட்டிங்கன்னா ஐம்பதாயிரம் உரு போட்டுரும். ஒம்பதாயிரத்துக்கு அப்புறம் நீங்கள் மூன்று முறை சொன்னால் போதும். டெய்லி ஒரு மூன்று முறை சொன்னால் போதும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன காரியத்துக்காக போகிறீங்களோ அது முழுமையாக சக்ஸஸ் ஆகும். இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறத உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் போட்டுறேன். அந்த ஸ்க்ரீனை பாருங்கள். இதை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு தினமும் தவறாமல் பார்த்தே படித்து சொல்லுங்கள். சும்மா பார்த்தே படிங்க, தப்பு கிடையாது. அதே நேரத்தில் ஒரு பத்தாயிரம் மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இது மனப்பாடமாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு நீங்களே ஒரு நாற்பதாயிரம் மந்திரம் சொல்லிடலாம். ஒரு ஏற்றுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மூணு முறை மட்டும் சொன்னால் போதும், என்ன காரியமாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகும். பணம், பொருள், நகை, அல்லது நாம் விரும்பிய பெண்ணை மணக்கிறது, இல்லை விரும்பிய ஆணை மணக்கிறது, இது மாதிரி என்ன காரியமாக இருந்தாலும் அது வந்து முழுமையாக சக்ஸஸ் ஆகும். இப்போ மந்திரம் என்னன்னு பார்த்துடலாமா? ஹரி ஓம் ஸ்ரீம் ரீங் அங் உங் தம் பம் இட்டம் மகாகாளியே சர்வசக்தி காளியே சர்வதனமே சர்வஜனமே வாவா வசி வசி ஹோம் பட் ஸ்வாஹா. ஹரி ஓம் ஸ்ரீம் ரீங் அங் உங் தம் பம் டம் மகாகாளியே சர்வசக்திகாளியே சர்வதனமே சர்வஜனமே வாவா வசி வசி ஹோம் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து மனப்பாடம் பண்ணி ஒரு ஐம்பதாயிரம் உருவேற்றிட்டு தொடர்ந்து மூன்று முறை மட்டும் சொல்லி எல்லா விதமான பலங்களும் பெற்று நலங்களும் பெற்று ரொம்ப சுபிட்சமாக இருங்க. இதை நீங்கள் பிரயோகம் பண்ணி பாருங்கள் எப்படிப்பட்டது. இதுக்கு வந்து குரு குரு வந்து உபதேசம் பண்ணணுங்கிறதில்ல. காளிதான் படைத்தவள், காளிதான் அழிப்பவள், எல்லாத்துக்கும் மூலமாக இருக்க காளிதான். இந்த காளியை நம்பினவர் யாரும் கெட்டு போக மாட்டாங்க. நலமாக இருங்க, வளமாக இருங்க. நன்றி, வணக்கம்.